தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவியேற்று இன்றுடன் மேலும் ஒரு ஆண்டு நிறைவடைந்துள்ளது. பிரச்சார மேடைகள் தொடங்கி சட்டப்பேரவை கூட்டங்கள் வரை கிடைக்கும் இடங்களிலெல்லாம் சாதனை பட்டியலை வாசிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினின் ஆட்சி கடந்த மூன்று ஆண்டுகளில் சறுக்கிய இடங்கள் என்னென்ன என பார்க்கலாம். ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒருமுறை மின்கட்டணம் செலுத்தும் முறையை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் என தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் வீடுகளுக்கான மின் கட்டணத்தை பனிரெண்டு முதல் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு வரை உயர்த்தியது. இதேபோல மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் சொத்து வரியை இருபத்தி ஐந்து விழுக்காடு முதல் நூற்று ஐம்பது விழுக்காடு வரை உயர்த்தியது. மக்களிடம் பெரும் அதிருப்தி அலையை ஏற்படுத்திய இந்த கட்டண உயர்வுகள் தற்போது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் வரை எதிரொலித்து எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரங்களிலும் இடம் பிடித்தன. அதிமுக ஆட்சியில் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் ஜெயராஜ், பென்னிக்ஸ் என்னும் தந்தை மகன் காவல் நிலைய விசாரணையின் போது உயிரிழந்தனர். அப்போது இந்த சம்பவத்தை கண்டித்த திமுக ஆட்சிக்கு வந்த பின் சென்னையின் விக்னேஷ் என்ற இளைஞருக்கு அதே நிலைமை நேர்ந்தது. வழக்கும் சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. ஏப்ரல் கடைசி வாரம் முதல் மே முதல் வாரம் வரை மட்டும் தமிழ்நாட்டில் நான்கு காவல் மரணங்கள் அரங்கேறியுள்ளன. தொடர்ந்து அரங்கேறி வரும் இந்த காவல் நிலைய மரணங்கள் திமுக ஆட்சியின் மீதான விமர்சனங்களை அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இறுதியில் புதுக்கோட்டை மாவட்டம் VENGAIVAYAL கிராமத்தில் பட்டியலின மக்கள் குடிநீர் அருந்தும் தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட விவகாரத்தில் இதுவரை குற்றவாளிகள் கண்டறியப்படாததும், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் சின்னதுரை சக மாணவர்களால் சாதி கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அரிவாளால் வெட்டப்பட்டதும் திமுக அரசின் திராவிட மாடல் ஆட்சிக்கு சிக்கலை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முந்தைய நாள் கோவை கோட்டைமேடு பகுதியில் உள்ள சங்கமேஸ்வரர் கோவில் முன் நின்ற கார் ஒன்று வெடித்து சிதறியது. ஆரம்பத்தில் இது வெறும் சிலிண்டர் வெடி விபத்து என தமிழ்நாடு காவல்துறை கூற, பின் அது குண்டு வெடிப்பு என கூறி என் ஐ ஏ வசம் ஒப்படைக்கப்பட்டது. தமிழ்நாடு பாஜக இந்த விவகாரத்தை கையில் எடுத்ததால் நாடு முழுவதும் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குள்ளாக்கப்பட்டு திமுகவை நோக்கி கேள்விகள் நீண்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதத்தில் பத்தொன்பது மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அடுத்தடுத்து இரண்டு ஆடியோக்களை வெளியிட்டார். அதில் அப்போது நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன், முதலமைச்சர் மகன் UDHAYANIDHI யும் மருமகன் SABAREESAN உம் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் அடித்து விட்டதாக பேசியிருந்தார். சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிய இந்த ஆடியோ தான் பேசியது அல்ல என்று PTR விளக்கம் கொடுத்தார். ஆரம்பத்தில் இந்த விவகாரத்தை கண்டுகொள்ளாமல் ஆறப்போட்ட திமுக தலைமை ஒரு மாதத்தில் அவரை தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றி உத்தரவிட்டது. PTR பிரச்சனை ஓய்ந்த ஒரு சில மாதங்களில் தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் SENTHIL BALAJI கைது செய்யப்பட்டார். அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அரசு வேலை வாங்கித் தருவதாக பண மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட SENTHIL BALAJI கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகியும் அமலாக்கத்துறை விசாரணை கைதியாகவே பெயில் கேட்டு நீதிமன்றங்களின் கதவுகளை தட்டி அலைகிறார். கைது நேரத்தில் நெஞ்சுவலி என SENTHIL BALAJI மருத்துவமனையில் அனுமதியானது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யாமல் நீடித்தது என அப்போது தலைப்புச் செய்திகள் அனைத்தும் முன்னாள் அமைச்சர் Senthil Balaji யை சுற்றியே இருந்தன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரல் மாத சட்டப்பேரவை கூட்டத்தின் போது தமிழ்நாடு அரசு புதிய தொழிலாளர் சட்ட மசோதாவை கொண்டு வந்தது. அதன்படி ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் வேலை, வாரம் மூன்று நாட்கள் மட்டுமே பணிநாள் என திருத்தங்கள் செய்யப்பட்டன. ஆனால் திராவிட மாடல் அரசின் புதிய திருத்தங்கள் முதலாளி வர்க்கத்திற்கு ஆதரவாக இருப்பதாக எதிர்ப்புகள் கிளம்ப வேறு வழியின்றி மசோதாவை வாபஸ் வாங்கியது திமுக அரசு. சென்னை புறநகரான கிளாம்பாக்கத்தில் கட்டப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கடந்த ஆண்டு இறுதியில் திறந்து வைக்கப்பட்டது. கட்டுமான பணிகள் முடிவதற்குள் பேருந்து நிலையத்தை திறந்துவிட்டதாகவும் கிளாம்பாக்கத்தில் இருந்து நகர்ப்பகுதிக்கு செல்ல போதிய பேருந்து வசதிகள் இல்லை என்றும் விமர்சனங்கள் எழுந்தன. இதனால் பேருந்து நிலையத்தில் அவ்வப்போது வெடித்த போராட்டங்கள் சென்னை வாசிகளின் எண்ண ஓட்டங்களை பிரதிபலித்தன. டிசம்பர் மாத இறுதியில் பெய்த மழையால் சென்னை நகர் முழுவதும் வெள்ளத்தில் தத்தளித்தது. இரண்டாயிரத்து பதினைந்தில் பெய்த மழையை விட நாற்பத்தி மூன்று விழுக்காடு அதிகமாக மழை பெய்ததாலேயே சென்னை வெள்ளத்தில் மூழ்கியதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் கூறியது. ஆனால் மீட்பு பணிகளை துரிதப்படுத்துவதை விட மீடியாக்கள் கூறும் அளவு சென்னையில் வெள்ள பாதிப்புகள் இல்லை என நிறுவுவதில் திமுக ஐ டி விங் மெனக்கெடுவதாக சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் நெருங்கிய நேரத்தில் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கினார். இதனால் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அவரை கட்சியை விட்டு நீக்கியது திமுக தலைமை. மார்ச் நான்காம் தேதி தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் நடக்கும் ஆட்சியின் ஆதரவோடுதான் போதைப்பொருள் கடத்தல் நடந்ததாக திமுகவை சாடி பேசினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியோ say no to drug and D M K என தனது ட்விட்டரிலேயே பிரச்சாரத்தை தொடங்கினார். இதனால் மக்களவை தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டது திமுக அரசு. தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசின் செயல்பாடுகளை இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் இருக்கும் அரசுகளும் செயல்படுத்துவதாக மேடைக்கு மேடை கூறி வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த சிக்கல்களையும் கவனத்தில் கொண்டு செயல்பட்டால் திராவிட மாடலின் ரீச் அடுத்த லெவலுக்கு செல்லும்.